கோயில்களை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு பணி தான் உழவார பணின்னு சொல்கிறோம். அந்த காலத்தில் நெய்வேத்தியம், சின்ன வருமானத்தை வாங்கிக்கிட்டு இறைவனுக்கு செய்யும் தொண்டா நினச்சிக்கிட்டும் இந்த உழவார பணியை செஞ்சுருக்காங்க. நாயன்மார்களில் முக்கியமானவரான நாவுக்கரசரே தன்னுடைய தள்ளாத வயோதிக காலத்திலையும் சைவ கோயில்களில் உழவார பணி செஞ்சுக்கிட்டே பல பாடல்களை பாடியிருக்கிறாரு. அதனால தான் தோசை கரண்டி மாதிரி ஒரு கருவியை எப்போவுமே அவர் கையில் வச்சிருப்பாராம். அந்த கருவிக்கு பெயர் உழவார படை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோயில்களில் இந்த உழவார பணி அப்படிங்கிறது ஒரு வேண்டுதலுக்கு சமமானது. அதாவது நீங்கள் இப்போ ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு வேண்டுதலை வந்து செய்கிறோம். எலுமிச்சம்பழம் போடுறோம், விளக்கு ஏற்றுறோம், நெய் வாங்கி கொடுக்குறோம், நெய் தீபம் ஏற்றுறோம், அப்புறம் அங்க பிரதட்சணம் பண்ணுறோம், காவடி எடுக்கிறோம். இப்படி நிறைய வேண்டுதல்களை மக்கள் வந்து வைக்கிறாங்க. அந்த வேண்டுதலுக்கு ஈக்குவல் தான் இந்த உழவார பணி. இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னா இந்த காரியம் எனக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நான் அந்த கோயிலில் நம்ம வேண்டுன அந்த தெய்வத்திற்கு உழவார பணி நான் செய்வேன் அப்படின்னு வேண்டினாலும் அந்த காரியம் சித்தியடையும். இப்போ ஒரு காரியம் நடக்கணும், அதுக்காக நம்ம வேண்டுறதுக்காக ஒரு பணமோ ஒரு பொருளோ இறைவனுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறத விட உடல் வருத்தி நம்ம செய்யக்கூடிய வேண்டுதலுடைய பவர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த உழவார பணி அப்படிங்கிறதும் நம்மளுடைய உடலை வருத்தி நம்ம செய்யக்கூடிய ஒரு வேலை தான். இந்த வேலையுடைய சக்தி அதிகம். அதனால் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும் என்பதும் சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்ட ஒரு உண்மை. உழவார பணினா என்ன, அதில் செய்யக்கூடிய வேலைகள் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஆலயத்திற்கு இறைவனை வேண்ட வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் அங்கங்கே குப்பைகளை வந்து போடுறதை தவிர்க்கணும். குப்பையே போட்டுக்கிட்டு துன்பம் எனும் குப்பையை நீங்கள் வந்து தூக்கிட்டு போகிறதுக்கு அர்த்தம். குப்பையை நீங்கள் போடாமல் இருந்தீங்கன்னா துன்பம் எனும் குப்பையும் உங்கள் கூட சேர்ந்து வராமல் இருக்கும். பொதுவாகவே ஆலயத்தில் கிடைக்கக்கூடிய குங்குமமாக இருந்தாலும் சரி, விபூதியாக இருந்தாலும் சரி, தூணில் அப்படி அப்படியே கொட்டி வச்சிருவாங்க. இது இறைவனின் அருள் பெற்று கிடைத்த பிரசாதத்தை நீங்கள் வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு போகணுமே தவிர அந்த அருளை அங்கேயே போட்டுக்கிட்டு போகிறதும் தவறு. உழவாரப்பணி மேற்கொள்ளக்கூடிய பக்தர்கள் குப்பையை அங்கங்கே போட்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அதையெல்லாம் அகற்றி தூய்மையாக்குறது ஒரு பணி. தூண்களில் இருக்கக்கூடிய குங்குமம், விபூதி இதெல்லாம் அகற்றி தூண்களை தூய்மைப்படுத்துறது இன்னொரு பணி. இறைவனுக்கு சாத்தப்பட்ட மலர்களை எல்லாம் பதப்படுத்தி அதை தோட்டத்தில் போட்டு ஆலய தோட்டத்தை வந்து தூய்மையாக வேண்டாத குப்பைகள்லாம் எடுத்து தூய்மையாக வைக்கிறதும் உழவார பணியில் தான் செய்கிறோம். ஆலயத்தை சுற்றி ஒட்டடை அடிப்பது, துணிகளை துவைப்பது, விளக்குகளை தூய்மைப்படுத்துறது, தண்ணி அங்கங்கே தேங்கியிருந்த அதை அகற்றுவது, கோபுரங்களை சுத்தப்படுத்துறது, கோபுரத்தின் மேலே செடி கொடிகள் இருந்தால் அதை அகற்றுறது, ஆலயத்தின் முக்கிய நிர்வாகிகளின் துணையுடன் கொடிமரத்தை தூய்மைப்படுத்துறது, உற்சவ மூர்த்திகளை இயற்கை மூலிகை கொண்டு தூய்மைப்படுத்துவது, பிம்பங்களை தயிர், எண்ணெய் பிசுக்குகளை அகற்றுவது, இவை அனைத்துமே உழவார பணியில தான் அடக்கம். உழவார பணியை நம்ம அடிக்கடி மேற்கொண்டோம்னா உடல் சோர்வு நீங்குது, மன வலிமை பெறுகிறது, நோயற்ற வாழ்வு வாழவும் முடிகின்றது. என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு நாவுக்கரசர் தன்னுடைய தள்ளாத வயதிலும் செய்த இந்த உழவார பணியை நாமும் மேற்கொண்டு சிவ தொண்டு செய்வதன் மூலம் நோயற்ற வாழ்வையும் உள்ள தூய்மையும் உடல் வலிமையும் பெறுவோம். நன்றி.
ஆ.